நிகழ்ச்சியின் வரவேற்புரையாளர் ராஜேந்திரன் மேடையில் இருக்கிறார். ஐயா உழவன் மு. பாலு மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பரிசளிப்பு விழாவினை தொடர்ந்து இப்பொழுது பட்டிமண்டபம் துவங்க இருக்கிறது. பட்டிமண்டபத்தின் வரவேற்பு வாயிலை திறந்து வைக்க அருமை தம்பி ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
மேடையிலே வீற்றிருக்கிற சிறப்பு விருந்தினர்கள் உட்பட வருகை புரிந்திருக்கிற அத்துணை தமிழ்
மதன் மதன்
கூப்பிட்டுலாமா? பட்டிமன்றத்துடைய தலைவர் திரு சிவகாசி ராமச்சந்திரன் அவர்களை அன்பு பாராட்டி மேடைக்கு அழைக்கின்றோம்.
6, 7
நம்முடைய பட்டிமன்றத்தை பாங்குற நடத்தி கொடுக்க வருகை புரிந்திருக்கின்ற திரு சிவகாசி ராமச்சந்திரன் ஐயா அவர்களை உங்களின் பலத்த கரவொலியோடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். பட்டிமன்றத்திலே நிகழ்விலே பங்கு கொள்ள வருகை புரிந்திருக்கிற ஆக்கோ ராஜாராமன், திருமதி அக்ஷயா லோகேஷ்குமார், திரு கோ சரவணன், திருமதி தெய்வானை மணிகண்டன் நால்வரையும் வருக வருக என்று வரவேற்கின்ற மேடைக்கு. இந்த சிறப்பு பட்டிமன்றத்தினுடைய தலைமையேற்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்திருக்கிற எங்களுடைய தலைவர் திரு கோவி செல்வம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். முன்னிலை ஏற்றிருக்கிற திரு ஆற்காடு உழவன் மோ பால் அவர்களையும் கவிஞர் சுப்பிரமணியம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பட்டிமன்றத்தினுடைய தலைவராக இருந்து பட்டிமன்றத்தை சிறப்புற நடத்தி கொடுக்க வருகை புரிந்திருக்கிற பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களை வணங்கி வருக வருக என்று வரவேற்கின்றோம். இரு அணிகளிலே பங்கேற்க வருகை புரிந்திருக்கிற தமிழறிஞர் வழக்கறிஞர் ஆக்கோ ராஜாராமன் அவர்களையும் திருமதி அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்களையும் திரு கோ சரவணன் அவர்களையும் திருமதி தெய்வானை மணிகண்டன் அவர்களையும் வேலூர் கம்பன் கழகத்தின் சார்பிலே வரவேற்பு வாயிலே நின்று வருக வருக என்று வரவேற்கின்றோம். வருகை புரிந்திருக்கிற அத்துணை பொதுமக்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நல்ல வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் வரவேற்பு வாயிலே நின்று அனைவரையும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
முன்னிலையாளர் எங்கள் அன்பிற்குரிய உழவன் மோ. பாலு அவர்களை அழைக்கின்றோம்.
கம்பன் கழகத்தின் தலைவர் கோ. செல்வமையா அவர்களுக்கும், அன்புக்கினிய செயலாளர் பெரியவர் சோலைநாதன் ஐயா அவர்களுக்கும், அன்புக்கினிய பொருளாளர் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், நம்முடைய கம்பன் கழகத்தை சிறப்பு செய்ய வந்திருக்கின்ற சிறந்த பட்டிமன்ற நடுவர் ஐயா ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், அவருடன் இங்கே பேச வந்திருக்கின்ற அனைத்து பெருமக்களுக்கும், அன்புக்கினிய வேலூர் நகர் வாழ் பெருமக்கள், தாய்மார்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எங்களுடைய கனிவான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ரொம்ப நாளாக இந்த கம்பன் கழகம் மீண்டும் புத்துயிர் பெற்று ஒரு பெரிய எழுச்சியையும் தமிழ் வளர்ச்சியையும் பெற வேண்டும் என்பதற்காக காலையிலே தலைமையேற்று நடத்தி சென்ற எங்களுடைய மாமா திரு சிவக்கொழுந்து அவர்கள் பலமுறை என்னிடம் சொல்லியிருப்பார். அப்போது தான் நான் ராஜேந்திரன் அவர்களுக்கு சொன்னேன், ஏம்பா இதை கொஞ்சம் பார்க்கணும். அவர் ராஜேந்திரன்கிட்டே சொன்னார். அப்புறமா தான் நான் சொன்னேன், செல்வம் ஐயா அவர் தலைமையில் இதை செய்தோம்னா தான் மிக சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களுடைய எண்ணம், எங்களுடைய கனவு இப்போது ஈடேறிக்கின்றது. செல்வம் ஐயா சொன்ன மாதிரி இதை மாணவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். தமிழ் வளர வேண்டும், தமிழ் வாழ வேண்டும். தமிழ் வாழ்ந்தால்தான் தமிழர்கள் வாழ முடியும். இந்த தமிழ்நாடு வளமாக இருந்தால்தான் இந்தியா வளமாக இருக்கும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய கனிவான நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து முன்னிலை உரையாற்ற கவிஞர் சுப்பிரமணியம் அவர்கள்.
கம்பன் புகழ்பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் சிறப்பு பட்டிமன்றம் இன்னும் சில மணித்துளிகளில் துவங்க இருக்கிறது. உலகமெங்கும் தீபாவளி திருநாள் அடுத்த மாதம்தான் வருகிறது. ஆனால் வேலூரில் மட்டும்தான் இன்றையே தீபாவளி. சிவகாசியின் அத்தனை பட்டாசுகளும் ஒரு சேர வந்திருக்கிறது. எங்கள் ஐயா சிவகாசி ராமச்சந்திரன் அவர்கள் எங்கள் இலக்கிய உலகத்திலே இவரை அன்போடு அழைப்பார்கள். எப்படி? கருப்பு ஷேக்ஸ்பியர், கருப்பு ஷேக்ஸ்பியர், சிவகாசியின் செல்லி. கந்தக பூமி சிவகாசியிலே இருந்ததால் பேச்சிலே சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சூடு சிவகாசி தென்காசியிலே இருப்பதால் பொதிகை தென்றலின் குளிர்ச்சியும் இவருடைய பேச்சில் இருக்கும். சூடும் இருக்கும், சுவையும் இருக்கும், குளிர்ச்சியும் இருக்கும். அனைத்தும் ஒன்று சேர இருப்பதனால்தான் இவரை நாம் நம்முடைய முதல் நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கிறோம்.
அனைவருடைய விருப்பத்திற்கேற்ப ஆலோசனை கூட்டத்திலே அன்றைக்கு பேசப்பட்ட ஒரே பேச்சாளர் நடுவர் ஐயா அவர்கள்தான். இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன் இப்போ மேடையில். எனவே உங்களுடைய பேச்சை கேட்பதற்காக வேலூர் இலக்கிய உள்ளங்கள் காத்திருக்கிறது. அவரோடு வந்திருக்கின்ற அணியினரான அருமைக்குரிய வழக்கறிஞர் ஆக்கூர் ராஜாராமன் அவர்கள். தலைப்பு: இன்றைய சூழலில் கம்பனின் கருத்துக்களை பெரிதும் பின்பற்ற வேண்டியது குடும்பமா சமுதாயமா? குடும்பமே என்கிற தலைப்பிலே பேசுவதற்காக வழக்கறிஞர் அவர்களும், அவரை சார்ந்து திருமதி அக்ஷயா லோகேஷ்குமார் அவர்களும், சமுதாயமே என்கிற தலைப்பிலே பேசுவதற்காக அன்பு இளவல் கோ சரவணன் அவர்களும், அவரை தொடர்ந்து அவரை சார்ந்து பேசுவதற்காக திருமதி தெய்வானை மணிகண்டன் அவர்களும் மேடைக்கு வந்திருக்கிறார்கள். இனி பட்டிமன்றம் தொடங்குகிறது.